வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்தியசாலையின் சார்பாக சித்த மருத்துவர் பி. மதிக்குமார். தமிழ்தாயின் மடியில் பிறந்த தன்னலமற்ற பெரியோர்களே, குடும்பத்து விளக்குகளை குனிந்தேற்றும் தாய்மார்களே, சிங்கார நாட்டில் மிக சிறப்புடன் வாழத் துடிக்கும் சகோதரிகளே, உழைப்பால் உயர வேண்டும் என உறுதியான நெஞ்சம் படைத்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு பதிவு. இந்த பதிவு வாய்வு தொல்லையால் வருபவர்களுக்கு இந்த பதிவை நாங்கள் அளிக்கின்றோம். இந்த வாய்வு தொல்லை அதிகமான உடல் உழைப்பு இல்லாதவர்களுக்கு வரும், அதிகமான வேலை செய்யாதவர்களுக்கு வரும், சதா படுத்து கிடப்பவர்களுக்கு இந்த மாதிரி வாயு தொல்லை வரும், சதா வீட்டு வேலை பார்க்காமல் இருப்பவர்களுக்கு இந்த வாயு தொல்லை வரும். அந்த வாயு வந்து கை கால் வலியில் ஓடுற மாதிரியும் ஒடியாற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி மலம் போகும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வாயு போவே போகாது. அவங்களுக்கு வந்து இதயமெல்லாம் ரொம்ப கஷ்டம் துடிக்கும், இதய நோயெல்லாம் வரும், உடம்பு கைகளெல்லாம் வரும், மூட்டு வலி வரும், செரிமானம் சுத்தமாக இருக்காது. இன்றைக்கி சாப்பிட்டா நாளைக்கு தான் செரிமானமாக இருக்கும், மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் ரொம்ப பேர் கஷ்டப்படுறது பூரா வாயு தொல்லை தான். காயமே பொய்யடா காற்றடித்த பையடா என்ற பழமொழி உண்டு. அந்த காற்று தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது பூரா. அந்த காற்று கெட்ட காற்று எல்லாம் வெளியில் போகணும். சாப்பிடும் போது பேசக்கூடாது, அப்போ காற்று உள்ளே போகும். இந்த மாதிரி பல விஷயங்களாக இருக்குது. அதனால் காற்றை வந்து வெளியில் நல்லா வெளியில் போகணும்னா மழை நல்லா தாராளமாக போகணும். மலம் தாராளமாக போகணுன்னாக்கா அந்த காற்று பிரியாது. அந்த காற்று பிரியாமல் உள்ளுக்குள்ளேயே இருக்கும், மலமும் கட்டிக்கும், வயிறு கும்முன்னு இருக்கும். தொப்பையே மாதிரிலாம் இருக்காது. ஆனால் தொப்பை இல்லாதவங்களுக்கு அந்த மலம் கட்டிக்கிட்டு இங்கே வலிக்கு இங்கே வலிக்குது, உடம்பு குரு ஓடுற மாதிரியே கிருன்னு சத்தம் கேட்கறது, எல்லாம் இறப்பையிலேருந்து எல்லாமே குரு சத்தம் கேட்கும். காரணம் வந்து அந்த வாயு பிரியாத தான். அந்த வாயு பிரியறதுக்கு காரணம் இந்த வேலை வெட்டி செய்யாதவங்களுக்கு தான். அதிகமான உடல் உழைப்பு செஞ்சிங்கன்னா அது எல்லா பேரும் பரவிடும். கீழே ஒரு 100 தோப்புக்கரம் போடுங்க, வேலை வெட்டி செய்யாதவங்க எல்லாம் காற்று பிரிய ஆரம்பிச்சிடும். அது மாதிரி செய்யறதில்லை. கையை காலில் மேலே தூக்கி கையை தூக்கி விளையாட, இந்த ஃபுட்பால் விளையாடுறவங்களுக்கெல்லாம் பார்த்தா வாயு இருக்காது. அதே மாதிரி களை கத்துறவங்க, இந்த விவசாயிகளுக்கு பார்த்தா அதிகமாக வாயு இருக்காது. ஏன்னா அவங்களாம் வேலை வெட்டி செய்கிறனால தான். இது பதிவே வந்து வேலை வெட்டி செய்யாமல் இருக்கவங்களும் வேலை வெட்டி செய்ய தான் இந்த பதிவே நாங்கள் போடுறோம். அதிகமாக வேலை வெட்டி செஞ்சு பாருங்கள், இந்த வாயு கை வேலை வலியெல்லாம் வரவே வராது. அதையும் மீறி வலிச்சிச்சுன்னா உங்களுக்கு மலம் தாராளம் போகலை அப்படின்னு அர்த்தம். மலம் தாராளமாக போச்சுன்னா உங்களுக்கு வாயு நல்லா களைஞ்சி விட்டுரும். எப்படி ஒரு காரு போனாலும் பஸ்ஸு போனாலும் காற்று புகை விட்டுட்டு போகுது. புகை போகலனாக்க வண்டி ஓடாது.
அதே மாதிரி தான் இன்ஜின் ஓடாது, எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் காற்று நல்லா வெளியே வரணும்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நல்ல செரிமானம் நல்லா ஆகணும். செரிமான சக்தியை உண்டாக்கக்கூடிய என்னென்ன உணவு தானியங்களோ அதெல்லாம் சாப்பிட்ணும். அதுக்காக வளத்தை கட்டுற மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாது. எப்போ பார்த்தாலும் வாழைப்பழத்தை ஒன்று தின்னாதான் வெளியே போகுங்கிற மாதிரி போனீங்கன்னா இது ரொம்ப கஷ்டமாக படுவீங்க. அதுக்கு என்ன பண்ணால் தாண்டிக்காய், நெல்லிக்காய் இந்த மாதிரி வகைகளில் நிறைய சாப்பிட்டீங்கன்னா நல்லது. தாண்டிக்காய் எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, கடுக்காய் எடுத்துக்கோங்க. இதை மூணையும் நெல்லிக்காவை வந்து சுத்தமாக சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கோங்க. அதே மாதிரி தாண்டிக்காய் வாங்க, அந்த கொட்டையை எடுத்து போடுங்க. கடுக்காவையும் கொட்டையை எடுத்துகிட்டு போடணும். எல்லாம் கரெக்டாக ஒரு 100 கிராமோ 200 கிராமோ மூணையும் வச்சுக்கணும். மூணி சுத்தி பண்ணுற விதத்தில் சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணாமல் எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வேறு ஒன்று சைடு எஃபெக்டில் ஒன்று வராது. அது சாரி அந்த உரிய வேதனையை தணிக்காது. அதனால் சுத்தி பண்ணுற விதத்தில் சுத்தி பண்ணுறதெல்லாம் சொல்லுவோம். அந்த சுத்தி பண்ணுற விதத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக மழை போகும். இன்றைக்கி நைட்டு போய் பாருங்கள், ஒரே நாளில் உங்களுக்கு மழை தாராளமாக போச்சுன்னா அது வாயு புள்ளையெல்லாம் உயரும், அந்த பயிரெல்லாம் குறைஞ்சிரும், அந்த இடுப்பெல்லாம் குறையும். தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் இந்த மூணையும் 100-100 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிங்க. பாலில் போட்டு புட்டு மாதிரி அவிச்சிருங்க. அவிச்சு காய போட்ட பிறகு அதை நல்லா துணியில் போட்டு சலிக்கணும். சும்மா மிக்சியில் அடித்து ஒரே வேலை அது கேட்காது. துணியில் போட்டு நல்லா சலிச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் நைட்டுக்கு போட்டிங்கன்னா கூட சரி, இல்லை காலையில் மலம் போகிறதுக்கு முன்னாடி போட்டாலும் சரி, எப்பயுமே அதை நைட்டு போட்டுக்கோங்க. நைட்டு சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் போட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு கலக்கி விட்டுட்டு அழகாக வடிகட்டி அழகாக குடிங்க. காலையில் பொத பொத நல்லா ஃப்ரீயாக வெளியே போகும், காற்று நல்லா பெரியும், அப்பாடா சூப்பராக நல்லா இருக்கேன் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். அதனால் இந்த பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு வந்து அடிக்கடி உங்களுக்கு வீடியோ போடுவோம். நீங்கள் நேராக பார்க்கலாம். நேராக ஒவ்வொரு வீடியோ இந்த மாதிரி தான் போடுவோம். நன்றி, வணக்கம், thank you.